Hi friends, welcome to GD LAW STUDIES. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 3 இயர்ஸ் LLBக்கான ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் ஆனது பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இதன் அடிப்படையில் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் ஆனது போய் கொண்டு இருக்குது. இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து இன்கம் சர்டிஃபிகேட் இல்லை, ப்ரொஃபஷனல் இல்லை, கன்சாலிடேட் மார்க் ஷீட் இல்லை, கம்யூனிட்டி நியூவாக வந்து டிஜிட்டல் ஃபார்மில் இல்லை, அதுக்காக நான் என்ன பண்ணணும் மேம் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக நீங்கள் என்னெல்லாம் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் அப்போ அப்லோட் பண்ணலாம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி ஆகட்டும், அதுக்கு கீழே செயல்படுற அஃபிலேட்டட் லா காலேஜ் தானே கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜ்லேயும் 3 இயர்ஸ் LLBக்கான first round cut off publish பண்ணிட்டாங்க. இதன் அடிப்படையில் ஆன்லைன் கவுன்சிலிங் ஆனது இப்போ வந்து போய்கொண்டிருக்குது. இதில் வந்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நிறைய விதமான டவுட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமாக இருக்கிறது என்னென்னா, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லை, அதாவது இப்போ இன்கம் சர்டிஃபிகேட் இல்லை, நான் என்ன மேம் பண்ணுறது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை, நான் என்ன மேம் பண்ணணும்னா, இன்கம் சர்டிஃபிகேட் வந்து மேண்டேட்டரி கிடையாது. ஸோ நீங்கள் அது இல்லாமலும் ஆன்லைன் கவுன்சிலிங் தாராளமாக வந்து அட்டன் பண்ணலாம். கம்யூனிட்டி உங்ககிட்ட ஓல்டு இருக்குது என்ற பட்சத்தில் ஓல்டு தாராளமாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அப்படி ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ வந்து டிஜிட்டல் ஃபார்மில் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா, அப்ளை பண்ணிங்கன்னா 3 வீக்ஸில் உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் வந்து இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண ஆன்லைன் கவுன்சிலிங்கில் அப்லோட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஒப்புகை சீட்டுன்னு ஒரு ரெசிப்ட் ஒன்று வரும். அதை வந்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டுக்கிற இடத்துல நீங்கள் இப்போதைக்கு அப்லோட் பண்ணாலே போதுமானது. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் காலேஜ்லேயே ஆகட்டும் யூனிவர்சிட்டிலே ஆகட்டும் இன்னும் ப்ரொவிஷனல் தரல மேம், இன்னும் டிலே ஆகும்னு சொல்கிறாங்க, என்னால் வாங்கவே முடியல, இப்போதைக்கு நான் ஆன்லைன் கவுன்சிலிங்கில் ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகியிருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரொவிஷனலுக்கு பதிலாக வந்துட்டு உங்களுடைய கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் இருக்கும். ஓகேங்களா? அந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இப்போதைக்கே அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் அட்மிஷன் போடுறதுக்குள்ளே கலெக்ட் பண்ண முடிஞ்சால் கலெக்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைனா யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் போட போகும்போது அவங்கக்கிட்ட ரிக்வெஸ்ட்டாக நீங்கள் வச்சிங்கன்னா அதுக்கு அனதர் சொல்யூஷன் அவங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு ஆன்லைன் கவுன்சிலிங்கில் ப்ரொஃபஷனலுக்கு பதிலாக உங்களுடைய கோர்ஸ் கம்ப்ளீட்டட் சர்டிஃபிகேட்டோ இல்லை கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோ நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கன்சாலிடேட் மார்க் ஷீட் இல்லை மேம், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, கன்சாலிடேட் மார்க் ஷீட் இல்லைனா உங்களுக்கு வந்து 6 செமஸ்டர், இப்போ வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னால் 6 செமஸ்டர் இருக்கும். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 செமஸ்டர் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சிங்கிள் சிங்கிள் மார்க் ஷீட் இருக்கும். உங்களுக்கு கன்சாலிடேட் வரலனாலும் சிங்கிள் சிங்கிள் மார்க் ஷீட் இருக்கும். இது எல்லாமே வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் கன்சாலிடேட் மார்க் ஷீட் கேட்குற இடத்துல அப்லோட் பண்ணாலே போதுமானது இப்போதைக்கு. அப்படியும் இல்லை, என்கிட்ட வந்து ஒரு சிலதுக்கு தான் வந்து சிங்கிள் மார்க் ஷீட் இருக்குது, ஒரு சிலதுக்கு வந்து கிடையவே கிடையாது, நான் என்ன மேம் பண்ணணும்னா, உங்களுடைய ரிசல்ட் காப்பி இருக்கு இல்லையா, அந்த ரிசல்ட் காப்பியில் உங்களுடைய காலேஜுக்கு போங்க. காலேஜுக்கு போயிட்டு உங்களுடைய பிரின்ஸிபலுடைய சைன் ப்ளஸ் வந்து ஹெச்ஓடியுடைய சீல் சிக்னேச்சர் வந்து வாங்கிக்கிங்க. வாங்கிக்கி இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஸ்கேன் பண்ணி கிளியராக வந்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரிசல்ட் காப்பின்றது சில ஆடு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டான ரிசல்ட் காப்பியை வந்து ஆன்லைன்லேருந்து எடுத்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சீல் அண்ட் சிக்னேச்சர் வாங்கி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கன்சாலிடேட் மார்க் ஷீட் கேட்குற இடத்துல இப்போதைக்கு நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் முடிச்சிட்டிங்க. இப்போ வந்து ப்ரொஃபஷனலும் கன்சாலிடேட்டும் இல்லை, இதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக கோர்ஸ் கம்ப்ளீட்டட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைனா வந்து ரிசல்ட் காப்பியோ இல்லை சிங்கிள் மார்க் ஷீட்டோ பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்கன்ற பட்சத்தில் இது எல்லாமே பண்ணிவிட்டு இன்னும் உங்களுக்கு பயமாக இருக்குது, நம்ம வந்து ஒரிஜினல் சப்மிட் பண்ணல, இந்த மாதிரி பண்ணியிருக்குமே உங்களுக்கு பயம் இருக்குன்ற பட்சத்தில் யூனிவர்சிட்டிக்கு டேரெக்டாக வந்து அஃபிஷியல் மெயில் ஐடி இருக்கும். இல்லைனா உங்களுக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு மெயில் ஒன்று வந்திருக்கும். இது மேண்டேட்டரி கிடையாது, இருந்தாலும் நான் ஒரு ப்ரிகாஷனாக வந்து சொல்கிறேன். இது வந்து போடுறதும் போடாததும் உங்களுடைய இஷ்டம். இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லை. இந்த ஆன்லைன் கவுன்சிலிங் அப்போ நான் வந்து இந்த மாதிரியான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் காலேஜிலேருந்து யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரிஜினல் நான் ரிசீவ் பண்ண பிறகு அட்மிஷன் போடுறதுக்கு முன்னாடியோ இல்லை அட்மிஷன் போட்ட பிறகு எனக்கு எப்போ ரிசீவ் ஆகுதோ நான் அப்போ வந்து அப்லோட் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் மெயில் க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுங்க யூனிவர்சிட்டிக்கு. இது வந்து ஒரு ப்ரிகாஷன் மெயிலாக தான் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய ஒரிஜினல் இல்லைன்னா செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான ஸ்டெப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர்கிட்ட வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லை, அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சில பேர்கிட்ட வந்து டிசி இல்லைன்னு சொல்கிறீங்க. டிசி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. டிசி வந்து உங்களுடைய ஓல்டு டிசி அதாவது இருந்தால் கூட, அதாவது 12th அந்த மாதிரி ஏதாச்சும் டிசி இருந்தால் கூட அதை வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணலாம் தாராளமாக. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.